Welcome to Manthiralayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சல்லியம் உபாசனை மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக பைரவர் உபாசன மந்திர யந்திர முறை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் சல்லியம் உபாசன மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதுவே யந்திரமாகும். மந்திரம் ஒரு தாம்பூல தகட்டில் எழுதி கோரிசன சாமான்களை வைத்து சுடுகாட்டில் புதைக்க வேண்டும். மூல மந்திரம் தூம் தூம் ஓம் வீர சாபத்தி சீச்சி பிரிபிரி முறிமுறி கலை நசி நசி பூரணமாய் பிரிக்கும் தெரிந்து முறையாய் செய்யவும். பூஜை விதி. ஆதிவாரம் உதயம் ஸ்நானம் செய்து அனுஷ்டானம் செய்து தேங்காய், பழம், கற்பூரம், சந்தனம், குங்குமம், மஞ்சள், ஊதுபத்தி, மதுபானம் வைத்து பூசிக்க சித்தியாகும். ஒரு ஆயிரத்தெட்டு ஜெபிக்க சித்தியாகும். இன்னும் சகலமான காரியங்களும் சித்திக்கலாம். சுபம். அடுத்ததாக பைரவர் உபாசன மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதுவே யந்திரமாகும். மூல மந்திரம் ஓம் நமோ பகவதே ஓம் கால பைரவர் ஓங்கார பைரவர் உமாபுத்ரா தேவ பைரவா ஓடிவா ஓடிவா ரீம் ரீம் தீம் தீம் கம் கம் லம் லம் ஸ்வாகா. பூஜை விதி. ஒரு நாளில் சுடுகாட்டில் போய் வடையும் சுட்ட ஈரலும் வைத்து தீபம் கொடுத்து ஒரு ஆயிரத்தெட்டு செய்து பூஜிக்கவும். இன்னும் அநேகமான நன்மையான காரியங்களும் சித்தியாகும். பொற்கையாந்தும்பை மூலம் புகழ் நிலம்புரண்டி நீலி நற்சிறு கீரக்கண்ணி நல்ல நாயுருவி தொட்டான் பொற்கொடை யாடை பெரட்டி புகன்றப்பி மருந்தையெல்லாம் பற்பல தொத்த சர்ப்ப வசிய மென்றுரைக்கலாமே.
மூலமந்திரம்: ஓம் ஆம் ஜெய ஜெய வென்றுரைக்க சீக்கிரம் வா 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 பேர்பெற அவ்வும் உவ்வும் பெருமுரு வசிய வசிய சீர்பெருங் கெண்கண பதியாய் சித்திக்கும் சிவாகா வென்று கூர்பெற நூற்றி எட்டு ஜெபிக்க சித்தியாகும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.